வணக்கம் மிஸ்டர் ராமச்சந்திரன் அவர்களே.
வணக்கம் எனது மதிப்பிற்குரிய நண்பர் அவர்களே.
ஓய்வு கிடைப்பதே அரிதாக இருந்தும் இன்று உங்களை சந்திக்க நேரிட்டதற்கு மிகவும் சந்தோஷம். படங்களை தயாரித்து வருவதாக கேள்விப்பட்டோம். என்னென்ன
கொண்டிருக்கிறேன். ஒன்று நாடோடி மன்னன், இரண்டு பவானி, மூன்று காணி நிலம்.
ஓஹோ, உங்கள் மூன்று படங்களிலும் டைரக்டர் நீங்கள் தானே?
நாடோடி மன்னன், காணி நிலம் என்ற படங்களிலே நான் டைரக்டர். பவானி என்ற படத்தில் மஸ்தான் அவர்கள் டைரக்ட் செய்கிறார்.
ஓஹோ, சந்தோஷம். நீங்கள் முதலில் எந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தீர்கள், எத்தனை வயதில் என்று கூறுவீர்களா?
படப்பிடிப்பிலே ஈடுபடும் பொழுது ஏறக்குறைய பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயது இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மிஸ்டர் ராமச்சந்திரன் ஈடுபடுவதற்கு உங்களை தூண்டியது எது என்று கூறுவீர்களா?
வருவாய் தேவை என்ற நிலைமையும் புகழ் கிடைக்க வேண்டும் என்ற
ஈடுபடுவதற்கு முன் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்
என்பது என்னுடைய சொந்த படத்தை நான் எடுக்கும் வழியிலே தான் உங்களுக்கு விளக்கி காட்ட முடியும். அது நாடோடி மன்னனுக்கு பிறகுதான் நிறைவேற்றி தர முடியும் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதை கேள்விப்பட மிகவும் சந்தோஷம். தமிழ் படங்களின் தரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மிஸ்டர் ராமச்சந்திரன்?
தற்போது எடுக்கப்படும் அநேக தமிழ் படங்களின் தரம் மற்ற மொழி படங்களை விட எவ்வளவு உயர்ந்தது என்பது என்னுடைய திடமான எண்ணம். சில அமெரிக்க படங்களில் காணப்படும் நுணுக்கத் திறமையை விட சில தமிழ் படங்களில் ஒழுங்குமுறையோடு நுணுக்கத் திறமை சரியாக மேலாக இருக்கிறது என்பது எனது உறுதியான எண்ணம் என்றால் மிகையாகாது என்பதையும் சொல்லிக்கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன்.
சந்தோஷம். அப்படியானால் தமிழ் படங்களிலே குறையே இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
தமிழ் படங்களிலும் குறைகள் இருக்கின்றன. ஆனால் சர்க்காருடைய பாதுகாப்பு தமிழ் பட முதலாளிகளுக்கோ படத்தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கோ இல்லாமை என்பது முக்கிய காரணம். இரண்டாவது, விளம்பரமுள்ள ஒரு சில நடிகை நடிகைகளையே பல படங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்படுவதாலும் வருமான வரி, தமாஷா வரி போன்ற தொல்லைகளாலும் எப்படியோ படத்தை எடுத்து வெளியிட்டால் போதும் என்ற நிலைக்கு பட முதலாளிகள் வரவேண்டியிருப்பதும் தான் அப்படிப்பட்ட நிலை ஏற்படுவதற்கு காரணம்.
சரி, நடிகர்களில் சிலர் அரசியல் துறையில் ஈடுபட்டுள்ளார்கள். சினிமா துறையில் இருந்து கொண்டே நடிகர்கள் சமூக முறையில் உதவி புரிய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக நம்புகிறேன். வைத்தியர்கள் தொழில்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் அரசியலில் கலந்து கொண்டிருந்தும் தங்கள் தொழில்களை சரிவரச் செய்ய முடிகிறது என்றால் நடிகர்கள் மட்டும் ஏன் அரசியலில் பங்கு கொள்ள முடியாது? ஆனால் தீவிரமாக அரசியல் அரசியல்வாதியாக மாறி அரசியலில் ஈடுபட்டு அதிலே பங்கு கொள்ள முடியுமா என்றால் அது அவரவருடைய சூழ்நிலையும் துணிவையும் பொறுத்தது என்றுதான் சொல்ல முடியும்.
அவர்களுக்கேற்ற எவ்வாறு வசதிகள் உண்டோ அதன்படிதான் செய்ய முடியும் என்பது உங்களுடைய அபிப்பிராயம்.
வசதி அல்ல, அவர்களுடைய தன்னம்பிக்கையும் துணிவையும் பொறுத்தது என்று கூறுகிறார்.
சந்தோஷம். மிஸ்டர் ராமச்சந்திரன், அரசாங்கம் உங்களை கைது செய்து விடுதலை செய்தார்களே, இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து ஏற்படுமாயின் சினிமா துறையில் உங்களது முயற்சிக்கு இது இடையூறாக இருக்காதா?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறேன் என்பது தங்கள் நான் புரிந்து கொள்கிறேன். முன்பு பல நாடக நடிகர்கள் சிறைச்சென்றிருக்கிறார்கள். அதனால் அவர்களது தொழில் பாதிக்கப்படவில்லை. அவர்கள் அப்படிப்பட்ட அல்ல என்றாலும் தொடர்ந்து கைது கைது செய்யப்பட்டேன் என்றால் எனது தொழிலுக்கு சிறிது இடைஞ்சலாக சமுத்திரத்தில் இறங்கிய பின் அலை அடிக்கிறதே என்று
நீங்கள் ஏற்பட்ட பொழுது உங்களுக்கு அதிர்ச்சி ஏதாவது ஏற்பட்டதுண்டா? வேடிக்கையான கேள்வி.
திமுக கழகத்தில் இருந்தாலும் அறிஞர் அண்ணாவின் மீது கொண்ட பற்றினாலும் திமுகவின் கொள்கைகள் மக்கள் மனதில் பதிய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தினாலும் திமுகவின் கட்சி கொடியையே முதல் காட்சியில் வருமாறு அமைத்தார் நம் நாயகன்.
நம் மக்கள் நாயகன் MGR வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய படம் நாடோடி மன்னன். இந்த நாடோடி மன்னன் எப்படி உருவாச்சுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
தனது இளம் வயதில் நண்பர்களுடன் ஆங்கில படம் ஒன்றை பார்க்க நேர்ந்தது. அதுதான் If I Were a King. அந்த திரைப்படத்தின் கதாநாயகன் ஒரு காட்சியில் நான் மன்னனானால் நாட்டு மக்களுக்காக என்னென்ன செய்வேன் என்று ஒரு வீர வசனத்தை பேசுவார். அந்த காட்சி எம்ஜிஆரின் மனதில் ஆழமாக பதிந்து போக அன்று முதல்தான் நாடோடி மன்னன் கரு உருவானது.
தன்னுடைய இருபத்தோராவது வயதுல மனசுல பட்ட ஒரு கருவை திரை மூலமாக செயல்படுத்த நம் நாயகனுக்கு பதினாறு வருஷங்கள் பிடிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் அலிபாபாவும் நாற்பத்தி ரெண்டு படத்துல நடிக்கும் போதுதான் இந்த கதை கரு அவர் மனசுல விழுந்தது. நான் மன்னனானால், இதுதான் அந்த கதையின் ஒரு வரி. இந்த ஒரு வரியை மனசுல தாங்கி ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த நாயகன் அதையே சொந்த படமாக எடுக்க தீர்மானிச்சார்.
நான் மன்னனானால் என்ற ஒரு கதைக்கருவை வைத்துக்கொண்டு இத்தனை நாள் ஏங்கி தவித்த நம் நாயகன் அதையே சொந்த படமாக எடுக்க முடிவு செய்தார்.
இந்த உலகத்துல சினிமா கண்டுபிடிச்ச காலகட்டத்தில இருந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான படங்கள் வெளியாயிருக்கு. அதுல எத்தனையோ படங்கள் வசூல் சாதனை செஞ்சிருக்குது. ஆனா ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தின படம், ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தின படம்னா அது தலைவர் படம் தான், நாடோடி மன்னன் படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியாச்சு. அப்ப எனக்கு நாலு வயசு தான். என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் நான் பிறந்தேன். அப்ப நான் இந்த படத்தை பாக்குற வாய்ப்பு கிடைக்கல. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் பார்த்தேங்க.
பார்த்தப்ப எனக்கு பெரிய பிரமிப்பா இருந்தது. இப்படி ஒரு படத்தை வந்து இனிமேல் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படம். அவர் வந்து என்னுடைய ஒரு பகுத்தறிவு கொள்கைக்கும் சுயமரியாதை சிந்தனைக்கும் வித்திட்ட ஒரு பாட்டு என்னன்னா அது தூங்காதே தம்பி தூங்காதேங்கிற பாட்டு தான். அதுல வர அந்த பாடல் வரிகள் இருக்கு பாருங்க. சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழைத்து கொண்டார். அதாவது நீ சோம்பேறியா வேலை செய்யாம உட்காந்துட்டு என்னால சம்பாதிக்க முடியல, எனக்கு பேர் வரல, ப-, பணம் வரல, புகழ் வரலன்னு என்ன அர்த்தம்? நீ சோம்பேறியா இருக்கிற. விழித்துக் கொண்டாரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்னு ஒரு வரி வரும். இது வந்து என்னுடைய, என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ஆதார சுருதியான ஒரு பாடலே இந்த பாடல் காட்சி தான்.
கவியரசு கண்ணதாசனின் வசனத்தில் நாடோடி மன்னனை மெருகேற்ற நினைத்த எம்ஜிஆர் இசை அமைப்பாளராக எஸ் எம் சுப்பையா நாயுடுவை போட முடிவு செய்தார். படத்திற்கு பாடல்களை எழுத பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், லக்ஷ்மணதாஸ், முத்துக்கூத்தன் உள்ளிட்ட ஏழு கவிஞர்களை பாடலாசிரியர்களாக நியமித்தார்.
நாடோடி மன்னன் ஆரம்பிச்ச போது ராமுவை அழைச்சு அந்த பொறுப்பை கொடுத்தார் நம் நாயகர் எம்ஜிஆர். ராமு ஒரு அசாத்தியமான திறமைசாலி. தொழில்நுட்பம் அதிகம் வளராத அந்த காலகட்டத்துல கூட இரட்டை வேடங்கள் நடிச்ச எம்ஜிஆரை தத்ரூபமா காட்டியிருப்பார். இந்த படத்துல ஆரம்ப கட்டத்துல நாயகன் எம்ஜிஆரை சிறையில தள்ளிடுவாங்க. அப்போ ஒரு பாட்டு பாடுவாரு. மாடி சிறையில இருக்கிற பானுமதி அந்த பாட்டை கேட்பாங்க. பாடுறவர் யாருன்னு பார்க்க அவங்களுக்கு ஆசை. அங்க இருக்கிற ஒரு குழாயை ஓட்ட பண்ணி அது வழியா பார்ப்பாங்க. இந்த குழாய் வழியாக பார்க்கிற இந்த காட்சியை மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு மூன்று நாட்கள் எடுத்தார் ராமு.
ஒரு கட்சி தேவயானை ஒரு கன்னடத்தில் படம் இருந்தார் கே எஸ் வர்மன். அதில் சரோஜாதேவி முக்கியமான ரோல் ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணதுனால அவர் எம்ஜிஆர் கிட்ட கொண்டாந்து காட்டினார். இது மாதிரி புது பொண்ணு இருக்குங்க, நான் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு போடணும்னு பார்த்தோன்னே அவருக்கு இம்ப்ரெஷன் நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த சரோஜாதேவி புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணும்போது அந்த படத்தை செகண்ட் ஹாஃப் பண்ணும்போது அப்போ கலர் பாப்புலராக இருந்தது. ஆனால் கலர் எடுக்கிறதுக்கு செலவாகுன்ற பயத்தில் அவர் பிளாக் எடுத்து ஆரம்பித்தார். அப்போ கலர் படம் வந்திருந்தால் கூட அவரால் அந்த ரிஸ்க் எடுத்துக்க முடியல. அதனால் சரோஜாதேவி புக் பண்ண உடனே அப்புறம் செகண்ட் ஹாஃப் தானே, பாதி படம் தானே அது, கலர் எடுக்கலாம்னு முடிவு முடிவு பண்ணி சரோஜாதேவி புக் பண்ணிட்டு கலர் எடுக்க ஆரம்பிச்சார். அந்த ட்ரோனோட ரொம்ப வேடிக்கை என்னென்னா, மற்ற படத்தில் வராதபடியில் இருந்ததால் சாதாரணமாக பக்கத்தில் பக்கத்தில் நிற்பாங்க, ஒரு ஷட்டரை வச்சு பாதி பாதி எடுக்கிறது வழக்கம். அது பிக்சரை ரீவைண்ட் பண்ணி பண்ணலாம். இவர் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அவளை சுற்றி வருவார். அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதாவது அந்த சேர் வரைக்கும் மாஸ் பண்ணி ஏதோ ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சுக்கணும். அது செஞ்சதை சுற்றி வந்து பார்க்கும்போது அதுக்கு ஒரே கிளாஸ் கிடைக்கும்.
மதுரையில் மதுரை முத்து தலைமையில் நாடோடி மன்னன் படத்தின் வெற்றி பெறப்பட்டது. அதுவரையில் எந்த நாயகருக்கும் கிடைக்காத ஒரு நினைவு பரிசு நம் நாயகனுக்கு கிடைத்தது.
நூத்தி பத்து சவரன் பெருமானம் உள்ள ஒரு தங்க வாள் அவருக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. நான்கு குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டி, அதன் மேலே தாமரை பூ போன்ற ஒரு அமைப்பு, அதன் மேலே நம் நாயகனை அமர வைத்து மேடைக்கு அழைத்து வந்தார்கள். அதுவரையில் மதுரை மக்கள் பார்க்காத ஒரு வரலாறு காணாத திரைப்பட விழாவாக இந்த வெற்றி விழா அமைந்தது.
நாடு நகரமெல்லாம் அந்த மன்னனின் பவனியால் பரவசம் கொண்டது. கண்ணனின் விஸ்வரூபத்தை அர்ஜுனன் தரிசித்தது போல எம்ஜிஆரின் விஸ்வரூபத்தை, வியத்தகு ஆற்றலை நாடோடி மன்னன் நாட்டுக்கு காட்டியது. இது ஆங்கில படமோ என்று நம்மையெல்லாம் அசத்துகிற அளவு பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து படம் எடுத்தார். இதற்காக தன்னுடைய எல்லா சொத்துக்களின் பேரிலும் கடன் பெற்று படத்தை முடித்தார். என் முயற்சி வெற்றி பெற்றால் நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடி என்று நிலைமையை வேடிக்கையாக கூறினார். கடல் முத்தை கொடுக்காமல் இருக்குமா? மலை அருவியை கொட்டாமல் இருக்குமா? வானம் மழை பொழிய மறுக்குமா? எம்ஜிஆரின் உழைப்பும் இந்த படத்தின் மாபெரும் வெற்றியாக மலர்ந்தது.
படத்தில் ஒரு வில்லன் இருந்தாலே ரசிகர்களுக்கு பரபரப்பாகவும் திகிலாகவும் இருக்கும். இந்த படத்திலோ இரண்டு வில்லன்கள், P S Veerappa, M N Nambiar.
அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
இத்திரைப்படத்தில் முதன் முதலாக இணைந்தவை. MGR தயாரித்த முதல் திரைப்படம் இது. MGR இயக்கிய முதல் திரைப்படம் இது. தமிழில் வெளிவந்த முதல் பகுதி கலர் படம். இரட்டை வேடங்களில் MGR நடித்த முதல் திரைப்படம் இதுவே.